ஜீரோல நூறு வரையும் சராசரியான ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம். இதுல நாம குழந்தை பருவத்துல இருக்கலாம், இருந்தோம், டீன் பருவத்துல இருப்போம், இருந்தோம், இயர்லி அடல்ட் ஆரம்ப வாலிப பருவத்துல இருபதுல நாற்பது வருடம் சொல்லுவாங்க, நாற்பது வயது. அப்ப நாற்பது நடு வாலிப பருவம் நாற்பதுல இருந்து அறுபது, அடுத்தது லேட் வாலிப பருவம் அறுபதுல எழுபது, அதாவது முதுமை பருவம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு ஓல்டேஜ், அறுபத்தி அஞ்சுக்கு பிறகு ஓல்டேஜ், வயதான பருவம். இதுல நாம எங்க இருக்கோம்? அதிகமான நபர்கள் early adult and mid adult டைம்ல இருக்கிறாங்க. அதான் வாலிப அடல்ட்னு சொன்னா வாலிபம், அது முரட்டான வாலிபம் என்பது மிட் அடல்ட், ஒரு அறிவு ரீதியான உடல் ரீதியான ஒரு வாலிபம். இயர்லி அடல்ட் கூட ஆரம்ப வாலிப பருவம். லேட் அடல்ட் வந்து அதுக்கு பிறகு இல்லை, ரிட்டையர்மெண்ட் ஏஜ். ரூஹ் என்பது ஊதப்படக்கூடியது, ஒரு காற்று போல உள்ள ஒரு பொருள், அது ஒரு பொருள். அது அந்த பொருள் வந்து நம்மளுடைய உடம்புல எப்ப ஊதப்படுதுன்னா, கரெக்டா சொல்லுங்க பாப்போம், எப்ப ஊதப்படுது அது? அந்த உத உடம்பு ஊதும் பொழுது அந்த உடம்புடைய சைஸ் பார்த்தோன்னு வச்சுங்களேன், ரொம்ப சின்னதா இருக்கும். மனிதனுடைய சைஸ் ஒரு இன்ச்சு கூட, ஒரு மூணு இன்ச்சு அளவுல தான் இருக்கும். அந்த சமயத்துல நம்மளுடைய அனைத்து உறுப்புகளும் வளர்ந்து இருக்குமா, வளர்ந்திருக்காதா? உறுப்புகளுடைய அடிப்படையான விஷயங்கள்லாம் உருவாகி இருக்கும். வளராது என்பது இல்லை, அடிப்படையான விஷயங்கள்லாம் வளர்ந்து இருக்கும். அதை பத்தி ஆழமா நம்ம டிப்ளமோ ப்ரோக்ராம்ல நம்ம வந்து இஸ்லாமிய சைக்காலஜியோட அடிப்படையில நம்ம சொல்றோம். ஓரளவு வளர்ந்து வளர்ந்திருக்க நிலை அதோடைய விதை போற்றப்பட்டிருக்கும், விதை வந்து இருக்கும். அதாவது அந்த ரூக வாங்கக்கூடிய அளவுக்கு, அந்த ரூக செயல்படக்கூடிய அளவுக்கு அந்த திசு உருவாகி இருக்கும். அந்த ரூக வாங்கக்கூடிய அளவுக்கு, அந்த ரூக பெறக்கூடிய அளவுக்கு திசு வளர்ந்திருக்கும். அந்த ரூகு வருவதற்கு முன்னால அந்த உடம்பை, அந்த திசுவை கட்டுப்படுத்துவது யாரு சொல்லுங்க பாப்போம். அந்த ரூகு வருவதற்கு முன்னால அந்த திசுவை கட்டுப்படுத்துவங்க யாரு? எந்த யாரு கட்டுப்படுத்துவா? எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவன் அல்லாஹ். ஆனா அல்லாஹ் தன்னுடைய கட்டளைய கட்டளையுடைய வடிவத்துல செயல்படுத்துறான். கட்டளை என்ன செய்யறான்? கட்டளையுடைய வடிவத்துல செயல்படுத்துறான். உதாரணத்துக்கு தாயுடைய ரூஹு தான் அந்த குழந்தையுடைய ரூஹைய பார்த்துக்கும். நல்லா புரிஞ்சுங்க. அந்த நம்ம வந்து பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க பெண்கள், பிரெக்னென்ட் ஆகி ரூ ஊதப்படுறது வரையும் அந்த திசு என்பது தாயுடைய உடம்புல ஒரு பாகம், அவ்வளவுதான்.
அது தாயுடைய உடம்புல ஒரு பாகமாக இருக்கும். அதுதான் வல்ல இறைவன் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஒவ்வொரு படித்தரத்திலையும் உடலாக இருக்கும். ஒவ்வொரு படித்தரத்துல சொல்லும் பொழுது புதிய ஒரு படைப்பாக நாம் அதை படைத்தோம். எப்ப படைத்தோம்? ஆக்கினோம். படைத்தோம் என்பது ஆக்கினோம் என்கிறான். படைப்பு என்பது வேற, ஆக்கினோம் என்பது வேற. அப்ப ஆக்குவான், அதுதான் it is return, ஆக்கப்பட்டிருக்கு. அப்படிதான் கதர் தக்தீர் எழுதப்படும். இப்ப அந்த இடத்துல என்ன செய்யணும்னா அந்த புதிய படைப்பாக ஆகுது. அந்த புதிய படைப்பு ஆகுன அந்த உடம்புல அதுக்கு முன்னால அந்த பொருள் ரூஹ் என்பது அல்லாஹ் ஒருவன் என்பதை தவிர வேறு எந்த தகவலும் அந்த ரூஹ்க்கு அதோடைய டேட்டால இருக்காது. ஃபர்ஸ்ட் அதை வந்து உள்ளார போகும்போது இன்ஸ்டால் பண்ணும் பொழுது அது இன்ஸ்டால் பண்றது யாருன்னா குர்ஆனுடைய அடிப்படையில ஹதீஸுடைய அடிப்படையில என்ன சொல்றாங்க, வானவர்கள் வந்து அந்த ரூஹ இன்ஸ்டால் பண்ணிட்டு போறாங்க. அந்த இன்ஸ்டால் பண்ணும் பொழுது அந்த குழந்தை எத்தனை வருடம் வாழும், எவ்வளவு நாள் இருக்கும், அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்து நியதிகளும் டிட்டர்மைண்ட் பண்ணப்பட்டு விட்டது. அப்ப எதுக்கு நம்ம பிறந்தோம் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். அதோடைய விஷயங்களை தான் ஆழமா நம்ம இஸ்லாமிக் சைக்காலஜில படிக்க போறோம். ரூஹ் என்ற அந்த வானுலகத்திலிருந்து பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அந்த பொருள் மண்ணோட, அதாவது பஞ்சபூதங்கள்ல இருக்கக்கூடிய நான்கு பொருட்களோட இணையுது. அதாவது மண்ணு, தண்ணீர், நெருப்பு, காற்று. அது எப்படி வேண்டாம், எந்த ரூபத்துல வேண்டாம் அது இருக்கலாம். அது களிமண்ணுடைய வடிவத்துல நம்மளுடைய பிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. அதே ரூஹு மனிதனுடைய உடம்புல கலக் ரத்த கட்டி, அந்த ரத்த கட்டி ஆய்வு செஞ்சா இந்த நான்கு பொருட்கள், அதாவது தண்ணீர், மண்ணு, எனர்ஜி, அப்புறம் காற்று இருக்குமா இருக்காதா? இந்த பொருளோட அது ஒரு உருவமாக உருவ எடுக்கப்பட்ட அந்த பொருள், அது ஒரு திசு, ஒரு எம்பிரியோ. அதுக்கு கண்ணு உடைய தொடக்கம் ஆரம்ப ஆரம்பப்பட்டு இருக்கும், காதுடைய தொடக்கம் ஆரம்பப்பட்டு இருக்கும். அந்த விஷயங்களை நாம டெவலப்மெண்ட் ஆஃப் எம்பிரியோ அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பின் கீழே நம்ம பார்க்கணும் டிப்ளமோ ப்ரோக்ராம்ல. அப்படி உருவான அந்த விஷயம் வந்து என்ன ஆகுது, அந்த அந்த சமயத்துல இருக்கக்கூடிய அந்த திசு இருக்குங்களே, தூய வடிவத்துல இருக்கும். எந்தவித பாவம் செய்யாத, எந்தவித தீங்கும் இழைக்கப்படாத, என் நல்லா புரிஞ்சுங்க, எந்த வித தீங்கும் இழைக்கப்படாத, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கண் குருடராக பிறந்து இருக்கானா அது தீங்கு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த கண் குருடருக்கு பதிலாக மற்றொரு விஷயத்துல ஒரு உயர்வை கொடுத்திருப்பான். அனைவரும் ஏற்றத்தாழ்வுடன் பிறக்கப்பட்டு இருக்கும். அதுதான் உண்மையான ரூபம். ஏற்றத்தாழ்வு என்பது சில விஷயங்கள் நமக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கும், சில விஷயங்கள் கொடுக்க குறைந்தாக கொடுக்கப்பட்டிருக்கும். அது ரெண்டும் தராசுல நிறுத்தினா அதுல நீதி இருக்கும். அதுதான் அதுதான் தௌஹீதுல் ருபூபியா. தௌஹீதுல் ருபூபியாவை நம்பாதவங்களுக்கு குறை சொல்லுவாங்க. என் பெண், என் குழந்தை ஊனமாக பிறந்திருச்சு, கண் குருடராக பிறந்திருக்கு, அறிவில்லாதவனாக பிறந்திருக்கு, புத்தி பேதமிட்டு பிறந்திருக்கு. அந்த மனிதன் யாருடைய வயிற்றுல பிறந்தாலும், அது முஸ்லீமுடைய வயிற்றுல பிறந்தாலும் சரி, அது மாற்று அனை உலகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவருடைய வயிற்றுல பிறந்தாலும் சரி, இல்ல யூதர்களுடைய வயிற்றுல பிறந்தாலும் சரி, இந்துக்களுடைய வயிற்றுல பிறந்தாலும் சரி, அந்த குழந்தை என்பது தூய வடிவிலானது, தூய்மையானது. இதை பற்றி வல்ல அல்லாஹ் குரான்ல சொல்லி இருக்கான். அதை பத்தி டீட்டெயிலாகவும் பின்னால உள்ள பாடங்கள்ல நம்ம படிக்கலாம். அந்த பித்ரா என்பது என்ன, பித்ராவுடைய நிலையிலேன்னு நம்மளுடைய அந்த ஆன்மா எப்படி வளருது, எதை நோக்கி பயணமாகுது என்பதை நம்ம டீட்டெயிலா படிப்போம். இன்னைக்குள்ளதை ஓரளவு நம்ம பார்ப்போம். சோ இது எல்லாம் சேர்ந்தது தான் the whole self, the whole nafs. அந்த நப்ஸ் என்பதுல அந்த ரூகம் இருக்கும், அந்த ஜட உடம்பும் இருக்கும், ஜட உடம்பு இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. அது என்ன செய்யுது? நடுவுல நடுவுல என்ன செய்யுது? இடையில இடையில ரூஹு மட்டும் மேல போயிட்டு வருது, இடையில ரூஹு மட்டும் மேல போயிட்டு வருது, இடையில ரூஹு மட்டும் மேல போயிட்டு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. எப்படி வளருது? இன்னர் செல்ஃப். இன்னர் செல்ஃப் வேற, ஓல்ட் செல்ஃப் வேற. நப்ஸ் முழு உடம்புக்கும் நப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே நப்ஸ் ப்ராப்பர் சொல்லக்கூடிய ஆள் மனசிய நப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்னா பஞ்சபூத கொள்கையை புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு போதும். பஞ்சபூத கொள்கை உடைய விஷயத்தை நான் பின்னால ஆழமாக உங்களுக்கு எடுத்து சொல்லுவேன். பிரபஞ்சத்துடைய அண்டத்தில் உள்ளதே பிண்டத்துல இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன அர்த்தம்? அண்ட சராசகத்துல என்னென்ன பொருட்கள் இருக்கோ அத்தனை பொருட்களும் இந்த உடல்ல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஹோல் நப்ஸ்ல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நப்ஸ் ப்ராப்பர்ல இருக்கும். சோ நப்ஸோட விஷயத்தை ரெண்டு விதமாக, முழு நப்சா இல்ல உள்ளார இருக்கிற நப்சா.
இதை வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும். இப்ப இதை பத்தி நம்ம ஆழமாக நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது intellectual self, psych psych inner self, ஆழ் மனசு. அதைத்தான் என்ன செய்வோம், நப்ஸ் ப்ராப்பர் அப்படின்னு சொல்றோம். செல்ஃப்னு சொன்னா நப்சு, சுயம் என்பது நப்சுக்கு சொல்லுவாங்க. நான் என்ற சொல்லுக்கு நப்சு, நான் என்ற சொல் என்பது நப்சு, நம்மளுடைய நப்சு, நம்மளுடைய ஆன்மா. அதுக்குள்ள ஆள் மனசு சொல்லக்கூடிய நப்ஸ் ப்ராப்பர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் இன்டலெக்சுவல் செல்ஃப் என்று சொல்லக்கூடிய அக்கல், அதாவது அறிவு சுயம் அப்படின்னு இருக்கு. சுயத்துடைய அறிவார்ந்த department, intellectual department, intellectual department இவங்க. அடுத்தது எமோஷனல் டிபார்ட்மெண்ட், உணர்ச்சி செல்ஃப், உணர்ச்சி சுயம். அதைத்தான் அரபியில கல்புன்னு சொல்லுவாங்க. அததான் என்ன சொல்லுவாங்க அரபியில கல்புமாங்க. அடுத்தது சோசியல் செல்ஃப், எமோட்டிவ் செல்ஃப். அதாவது அந்த ஆத்மா, அந்த நப்சு தன்னை அல்லாத இன்னொரு பொருளோட, அது இயல்பாகவே அந்த ஆத்மா வல்ல இறைவனோட மட்டும்தான் தொடர்புல இருந்துட்டு இருக்கு. அந்த குழந்தை என்பது வல்ல இறைவனோட தொடர்பு இருந்திருக்கு. சோ அந்த செல்ஃபுக்கு சில வரையறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, சில அனுமதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. வயதிற்கு தகுந்தாற் போல, சூழலுக்கு தகுந்தாற் போல, யார் யாரோட திறமைக்கு தகுந்தாற் போல, யார் யாரோட எதை எதையோட அந்த சுயம், அந்த உடம்பு தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிறத தொடர்பு. ஒரு ஆள் கண்ணு தெரியலன்னா கண் வழியாக அவங்களால தொடர்பு பண்ண முடியாது. காது தெரியலன்னா வார்த்தைகள் மூலமா தொடர்பு பண்ண முடியாது. பலகீனமா இருந்தானா கல்லை தூக்க முடியாது, குழந்தையால முடியாது. சோ இதே மாதிரி அந்த எமோட்டிவ் செல்ஃப் என்பதை அதைத்தான் ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ரூ, ஊதப்பட்ட ரூ. அது அந்த தூய வடிவத்துல இருந்த ரூ கொஞ்சம் கொஞ்சமாக இன்னர் செல்ஃப், சைக், அதாவது இன்டலெக்சுவல் செல்ஃப், அதாவது எமோஷனல் செல்ஃப், அதாவது என்ன சொல்லுவாங்க நப்சு, அக்கல்லு, கல்பு, அதனுடைய அடிப்படையில அந்த ரூ கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய தொடர்புகளை அதிகப்படுத்துது. முதல் முதலாக தாயோட அது தொடர்புல இருந்துச்சு. நவீன உளவியல் அட்டாச்மெண்ட் தியரி படிச்சவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். அப்ப ரெண்டாவது தாயோட கூட உள்ள தெரிஞ்சவங்க, வீட்டுக்காரங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அந்த சோசியல் கனெக்ஷன்ஸ அது கூட்டுது. அப்ப கடைசியில உள்ள செல்ஃப் என்ன, அது யாரும் சொல்லுங்க பாப்போம். கடைசியில சொல்லக்கூடிய செல்ஃப் என்ன? இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஐந்து பொருள்கள்ல நாலு பொருள் சொல்லியாச்சு. நப்சு சொல்லியாச்சு, அக்கல் சொல்லியாச்சு, கல்பு சொல்லியாச்சு, அடுத்த ரூஹு என்று சொல்லியாச்சு. கடைசியா நம்ம சொல்லணும்னா ஸ்பிரிச்சுவல் செல்ஃப். ஸ்பிரிச்சுவல் செல்ஃப், ஆன்மாக்கே ஒரு ஆன்மா இருக்கு.
அது நமக்கு தெரியாது. ஆன்மாக்கே ஒரு ஆன்மா இருக்கு, அது நமக்கு தெரியுமா? ஆன்மான்னு சொன்னா நாம இந்த சுயத்துக்கே ஒரு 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 உண்மையான விஷயம் இருக்கு, அது நமக்கு தெரியாது. அதுதான் அது காய்பு, மறைவான செல்ஃபு, ஆன்மீக ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தியும் நம்ம ஆழமா அடுத்து இந்த இன்னைக்கு ஒரு எவ்வளவு படிப்போம், ஆழமா அடுத்த பார்ப்போம். சோ இது எல்லாம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிசிக்கல் உடம்போட ஜிசமோட அது இணைக்கப்பட்டு பிணைக்கப்பட்டு அது வளர்ந்துட்டு இருக்கு. அந்த வளர்ந்திருக்க நாம தான் நமக்கு ஆரம்பத்துல சொன்னல நம்மளுடைய வயசு, அந்த வயசுல இருக்கும். உதாரணத்துக்கு நூறு வரையும் போட்டிருக்கேன். அப்படிப்பட்ட அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரூஹு கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து விதத்துல தன்னை வளர்ந்துட்டு இருக்கு. அறிவு ரீதியாகவோ, உணர்ச்சி ரீதியாகவோ, சமூக ரீதியாகவோ தன்னுடைய இன்னர் உண்மையான ரூபத்துடைய சுயத்துடைய ரூபிய ரூபமாகவும் ஆன்மீகத்துடைய ரூபமாக வளர்ந்துட்டு இருக்கு. அப்படி வளர்ந்திருக்கத எந்த வயசுலனாலும் நம்ம விட்டு அது போவோம். நம்ம கரெக்டா தான். அதுதான் இந்த மாத்தி மாத்தி போட்டுருக்காங்க. குழந்தை பருவத்துல சிலவங்களுக்கு மரணம் வரும், சில ஆளுக்கு இருபது வயசுல வரும், முப்பது வயசுல வரும், சில ஆளுக்கு நாற்பது வயசுல வரும், சில ஆளு ஐம்பது வயசுல வரும், சில ஆளு அதுக்கு பிறகு கூட வாழ்வான். ஸோ அப்பதான் மரணம் என்பது வரும். அந்த மரணத்துல முழுமையாக வளர்ந்த அந்த நப்சு மரணத்தருணத்துல அது எப்படி அந்த ஆத்மா வளர்ந்துச்சோ அந்த வடிவத்துல ஜீரோ டேட்டாவோட அந்த உடம்புக்கு வந்த அந்த ரூஹ் நப்சு என்ற வடிவத்துல நம்ம உடம்பு விட்டு போகுது. அப்ப மூன்று வகையான உலகம் இருக்கு. தாருல் அல் ஃபனா. தாருல் அல் ஃபனானா ஃபனா என்றா அழியக்கூடிய உலகம். இந்த உலகம் ஒரு நாள் அழியும், அதால இது பேரு தாருல் ஃபனா. அந்த அழியக்கூடிய இந்த உலகத்திலிருந்து தாதுல் தாருல் அல் பர்சாக், பர்சாக். அப்ப தாருல் அல் பகா, தாருல் அல் பகா அப்படின்னா நிலையான உலகம். அந்த நிலையான உலகத்தை நோக்கி அது போகும். எப்ப போகும்? தாருல் பனாவிலிருந்து தாருல் பகா அடைந்தார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்களே, அது சரியா தப்பா? தவறு. அது தாருல் பனாவிலிருந்து தாருல் பர்சகா, எடை கா எடையுடைய உலகம். கியாமத்த நாள் பிறகுதான் நிரந்தர உலகத்துக்கு போவாங்க. அதுக்கு நடுவுல அனைத்து ஆன்மாக்களும் ஆதி பிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிருந்து இன்று வர ஈவன் அனிமல்ஸ் உடைய ரூஹு நப்சு உட்பட அனைத்து மண்ணறையில இல்ல, தாருல் பர்சகா என்ற ஒரு உலகத்துல இருந்துட்டு இருக்கும். அதை பத்தியும் நம்ம ஆழமா தாருல் பர்சகால எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும், அந்த ஆன்மா எந்த நிலையில இருக்கும் என்பதையும் நாம டிப்ளமோ ப்ரோக்ராம்ல ஆழமா நம்ம பார்க்கலாம்.
சோ இதுக்காக தான் அந்த பனாவிலிருந்து பர்சகா போகும் பொழுது இந்த விஷயத்தான் வல்ல இறைவன் தன்னுடைய குர்ஆன்ல குல்லு நப்சின் தாஹிகத்துல் மௌத், குல்லு நப்ஸ், இங்க குல்லு ரூஹ் என்று வல்ல இறைவன் சொல்லவில்லை. நல்லா பாத்தீங்க, குல்லு ரூஹ் ஜிசம் என்று சொல்லவில்லை, குல்லு ரூஹ்ன்னு சொல்லல. ரூஹு தான் பெண் எடுக்கப்படுது. அந்த ரூஹோட நப்ஸ், ஏன்னா ரூஹு டெய்லி போயிட்டு வருது. ரூஹு என்ன செய்யுது? டெய்லி போயிட்டு வருது. அவங்களுக்கு தான் ஈஸி, யாருடைய உதவி தேவையில்லை. அந்த மனிதனுடைய ஆத்மா தூங்கி இருந்தாலே போதும், நப்சு தூங்கி இருந்தாலே போதும். அந்த நப்சுல இருக்கக்கூடிய நப்சு ப்ராப்பரு, நப்சுல இருக்கக்கூடிய அக்கலு, நப்சுல இருக்கக்கூடிய கல்பு, நப்சுல இருக்கக்கூடிய அல் கைபு, இதனால தூங்கிட்டு இருக்கும் பொழுது இது வல்ல இறைவன் போகும். ஆனா மரண தருவாயில அந்த நப்சே போவோம். அந்த நப்சே போகும் பொழுது அந்த மரணத்தை அந்த ஆத்மா சுவைத்தே தீர வேண்டும். அத என்ன செய்யணும்? சுவைத்தே தீர வேண்டும். இதுதான் இந்த குர்ஆன் ஆயத்துல சொல்லப்பட்டது. சோ இதுதான் வந்து நம்மளுடைய இன்னர் டைமென்ஷன்ஸ்ல ஒரு அழகான ஒரு எக்ஸ்பிளனேஷன்.